Hi hello friends, welcome to Thirumathi Tamilarasi channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன vlog தாங்க பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி நம்ம ஊரில் பார்த்தீங்க அப்படின்னா Kovil kodai. Kovil kodai இல்லாத மாதமே எங்கள் ஊரில் கிடையாது. வருஷத்தில் எல்லா மாதமும் நம்ம ஊரில் Kovil kodai தான். நம்ம ஊரை சுற்றி கோவில் தான். ஸோ ஏதாவது ஒரு கோவிலில் Kovil kodai வந்துகிட்டே இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம ஊரில் ஆலமரத்து சுடலை சுவாமி கோவிலில் தான் இன்றைக்கி கொடை. எப்போதுமே வழக்கமாக Sudalai madan சுவாமி கோயில் அப்படின்னாலே சாம பூஜை தான், நைட்டு Kovil kodai தான். ஸோ அதுக்காக தான் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கோம். ஸோ இந்த சாரீ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அதோட ஸ்க்ரீன்ஷாட் நான் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். நீங்கள் அதை வந்து மீஷோவில் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 550 ருபீஸ். ரொம்பவே சாஃப்ட் அண்டு வேர் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருந்தது. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரே நாளில் ஓகே இதை வேர் பண்ணலாம், வாங்கி வச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்றதுக்காக வேர் பண்ணலாமே அப்படின்றதுக்காக உட்காந்து ஸ்டிச் பண்ணேன். ஆக்சுவலாக நான் ஸ்டிச் பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. கொஞ்சம் பேக் பெயின் வருது அப்படின்றதுனால ஸ்டிச் பண்ணுறதே என் ஹஸ்பண்ட் வந்து ஸ்டாப் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் வந்து யாருக்குமே ஸ்டிச் பண்ணி தரல. ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் எனக்காக ஒரு ப்ளவுஸ் வந்து நான் ஸ்டிச் பண்ணேன். பட் ரொம்பவே சூப்பராக எனக்கு வந்து அமைஞ்சிருந்தது. இந்த சாரீ அண்ட் இந்த ப்ளவுஸ் பார்த்திங்க அப்படின்னா எனக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக ரொம்பவே பிடிச்ச மாதிரி இருந்தது. ஸோ பூஜைக்கு டைம் ஆயிடுச்சு. சிம்பிளாக டிஃபன் முடிச்சுக்கலாம் அப்படின்றதுக்காக இட்லி வச்சு கொஞ்சம் தேங்காய் சட்னி வச்சு கொஞ்சமாக தக்காளி சட்னி வச்சுருக்கிறேன். ஸோ அதை நாங்கள் 4 பேரும், நானும் என்னோடய ஹஸ்பண்ட் பசங்க எல்லோரும் சாப்பிட்டுட்டு கிளம்ப போகிறோம். கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா கோவிலேருந்து வர்றதுக்கு ஒரு 1:30 அந்த மாதிரி ஆயிரும். 1:30 2 o'clock கூட ஆகிடும் பூஜையெல்லாம் முடிஞ்சு நம்ம கோவிலுக்கு வர்றதுக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து ரெஸ்ட் எடுத்துக்கலாம். மார்னிங் வந்து பசங்களுக்கு ஸ்கூல் இருக்குது. பட் சாப்பாடு பார்த்திங்க அப்படின்னா நாளைக்கு காலையில் நமக்கு கோவிலேருந்தே வந்துடும். அந்த ஊரில் இருக்கிற எல்லாத்துக்குமே கோவிலேருந்து அந்தந்த ஃபேமிலிக்கு கோவிலேருந்தே சாப்பாடு வந்து வந்துடும், கறி சாப்பாடு வரும். ஸோ அதனால் மார்னிங் குக் பண்ணணும் அப்படின்ற டென்ஷனில் எவ்வளோ லேட்டாக வந்தாலும் கூட கொஞ்சம் ஒரு 1 hour தூங்கிட்டு அப்புறம் கூட நம்ம வந்து எழுந்திரிச்சு கிளம்பிக்கலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து கோவிலுக்கு வந்தாச்சு.
இந்த மியூசிக் கேட்டாலே ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட கால், கை, தலையெல்லாம் ஆட ஆரம்பிச்சிடும். அப்படி ஒரு கூஸ் பம்பில் இந்த மியூசிக்கு மட்டும். அம்மன் கோவிலில் வாசிக்கிறத விட இந்த மாதிரி Sudalai madan கோவிலில் வாசிக்கிற இந்த மேளம் வந்து கேட்குறதுக்கு நமக்கே எழுந்திருச்சு ஆடணும் போல் அப்படி ஒரு ஃபீல் வரும் அப்படின்னு சொல்ல வரேன். ஸோ அந்த மாதிரி ஒரு கூஸ் பம்ப் பார்த்துட்டே இருக்கலாம், ரசிச்சுட்டே இருக்கலாம் சாமி ஆடுறத. டைம் போகிறது அப்படிங்கிறதே தெரியாது. என்னதான் 2 o'clock அப்படி ஆனாலும் நமக்கு டைம் போகிறது அப்படின்றதே தெரியாது.
எப்பேற்பட்ட ஜெகஜால மந்திரவாதிக்கும் மாந்திரீகனுக்கும் கட்டுப்படாத ஒரு கடவுள் அப்படின்னு சொல்லணும்னா Sudalai madan தான். Sudalai madan சிவபெருமான் கிட்ட வாங்கின வரங்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அவர் கேட்குறவங்களுக்கு அள்ளி கொடுக்குற தெய்வம். அதே இது தப்பு அப்படின்னா கருவறுக்கிற ஒரு ஒட்டு மொத்தமாக கருவறுக்கிறதுலேயும் அவரை மாதிரி கடவுள் கிடையவே கிடையாது. இவருக்காக நீங்கள் பெருசாக வேண்டுதல்கள்லாம் எதுவுமே வைக்க வேண்டியதில்லை. மனசார கண்ணீர் விட்டு அவர்கிட்ட உங்களோட வேண்டுதல்களை சொன்னாலே போதும், அவர் நீங்கள் நினச்சது எல்லாத்தையும் செஞ்சு கொடுப்பாரு. பொதுவாக ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அதாவது மாசமாக இருக்கிறவங்க வந்து சொடலை சாமி வரும்போது அவருக்கு எதிரில் நிற்கக்கூடாது, சொடலமாட சுவாமி கோவிலுக்கு போகும்போது போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் ஊரில் பார்த்தீங்க அப்படின்னா குழந்த வரம் தர்ற சாமி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குழந்தை இல்லாதவங்க எத்தனையோ பேர் வெளியூரில் இருந்து வந்து கூட இங்கே வந்து வேண்டுதல் வச்சுட்டு போயிருக்காங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே குழந்தை வரம் கொடுத்துருக்கிறாரு. ஸோ இந்த வீடியோ பார்க்குற யாருக்காவது குழந்தை இல்லை அப்படின்னா அவங்களுக்கும் கண்டிப்பாக சீக்கிரமாகவே குழந்தை கிடைக்கணும் அப்படின்னு நான் வந்து ப்ரே பண்ணிக்கிறேன். கோவில் கொடெல்லாம் முடிஞ்சுதுங்க. இப்போ நம்ம வந்து வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். யாருக்கும் தெரியாமல் கீழே கேமரா வச்சு வீடியோ எடுத்தால் இப்படி தான் இருக்கும், ஃபேஸ் பார்த்துக்கோங்க. நமக்கு தான் வெளியில் போனால் கேமராவை தூக்கி வீடியோ எடுக்கிறதுக்கு அப்படியே ஒரு மாதிரி ஷை ஆகுமே. இது வந்து இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்த கிளிப்பிங்ஸ் எல்லாமே என் பையன் எடுத்து கொடுத்தது. இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா என்னோட கையில் இருக்குது. ஸோ நம்ம இப்படி தான் ரெடியாகி கோவிலுக்கு வந்திருந்தோம். ரொம்ப அர்ஜென்ட்டாக வந்திருந்தோம். எப்போதுமே நம்ம வந்து மேக்கப் அதிகமாக நம்ம ஊரில் கோவிலுக்கு அந்த மாதிரிலாம் போகும்போது மேக்கப் அதிகமாக போட மாட்டேன். அதை நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஸோ சிம்பிளாக நம்ம ஊரில் நம்ம எப்போதும் எப்படி இருப்போமோ, மீடியா அப்படிங்கிறது வேறு, நம்ம ஊர் அப்படிங்கிறது வேறு. ஸோ அந்த மாதிரி தான் ரெடியாகி போயிருந்தோம். வீட்டுக்கு போக போகிறோம். குட் நைட், மார்னிங் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங் உங்கள் எல்லாத்துக்குமே. மார்னிங் ஆயிடுச்சு. டைம் பார்த்தீங்க அப்படின்னா 8 o'clock. பசங்களெல்லாம் இப்போ தான் பார்த்தீங்க அப்படின்னா எழுப்பி விட்டுருக்கேன், ஸ்கூலுக்கு கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு. செம்ம டயர்ட். ஏன்னா வரதுக்கே நான் சொன்ன மாதிரி 2 o'clock ஆயிடுச்சு. இருந்தாலும் ஒரு ஹாப்பியான விஷயம் என்னென்ன அப்படின்னா, நம்ம வந்து எந்திரிச்சு அவசர அவசரமாக குக் பண்ண வேண்டாம், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி. ஸோ நமக்கு வந்து எலும்பு ரசமும் அதுக்கப்புறம் மட்டன், இருங்க அது வேறு ஓப்பன் ஆக மாட்டேங்குது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. சாப்பாடு, அதுக்கப்புறம் மட்டன் வந்து கிரேவி மாதிரி பண்ணி அதுவும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவே நம்ம இன்றைக்கி மார்னிங் அண்ட் ஆஃப்டர்நூன் அதுக்கு சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டு நல்லா பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி வச்சுட்டு நாம் வந்து கொஞ்சம் நேரம் தூங்கி ரெஸ்ட் எடுக்க வேண்டியதான். ஃபுல்லாக வீடியோ பார்த்துருந்துருப்பீங்க. பிடிச்சிருக்கும் அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களை கண்டினியூவாக வந்து சேரும்.